ஓகேம்மா. அடுத்தது வந்து டெல்லி சுல்தானேட், சரிங்களா? இதெல்லாம் கஷ்டமாக தான் கேள்வி வைப்பாங்க இதுல இருந்து, புரிஞ்சுங்களா? ஸோ அந்த கஷ்டமான கேள்விக்காக தான் இந்த கதை மாதிரி நடத்துறது. அப்போ தான் கஷ்டமான கேள்வி அட்டன் பண்ண முடியும். ஜஸ்ட் ஃபேக்ட் குவாலிட்டியாக இருந்தால் உங்களுக்கு அந்த அளவுக்கு தேவை இருக்காது. பட் இது கதை ஃபுல்லாக புரிஞ்சாதான் உங்களுக்கு அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் கேட்டாலும் அட்டன் பண்ண முடியும். அந்த யார் யார் கோர்ட் அவை போ போயிடுச்சுன்னு கேட்பாங்கல்ல, அந்த கொஸ்டினும் இது பண்ண முடியும். ஒரு தடவை டெஸ்ட் எழுதிங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ துக்ளக் டைனஸ்டி தான் துக்ளக்கோட ஆட்சி, சரிங்களா? ஸோ டெல்லி சுல்தானேட் துக்ளக்கோட இந்த இந்த அளவுக்கு இருந்திருக்கு, சரிங்களா? அப்போ யார் யார் பக்கத்துல இருந்திருக்கா? Gondwana state, eastern Ganga, Utkala capital, சரிங்களா? அப்புறம் கக்கட்டியா டைனஸ்டி வாரங்கல் கேபிட்டல், சரிங்களா? ஸோ இங்கிருந்தா வந்து விஜய் அந்த பாளையக்காரர் முறை வந்து வந்திருக்கு, புரிஞ்சுங்களா? அடுத்து ஹொய்சாலா, அப்புறம் பாண்டியன் எம்பையர். இந்த சோழா முடிஞ்சுட்டு பாண்டியர்களோட ஆட்சி காலம் இது, புரிஞ்சுங்களா? மதுரை. ஸோ ஃபர்ஸ்ட் இங்கே வரும் துக்ளக் டைனஸ்டி யார் யார் பாருங்க. துக்ளக் டைனஸ்டியில் வந்து thirteen twenty to fourteen fourteen வரைக்கும். First Ghiyasuddin Tughlaq thirteen twenty to thirteen twenty five அஞ்சு வருஷம். அது முகமது பின் துக்ளக் எம்பிடின்னு சொல்லுவாங்க, twenty five to fifty one, so இருபத்தஞ்சு காலம் ஆட்சி. அது Firoz Tughlaq F S T fifty one to three fifty one to three eighty eight, முப்பது காலம் முப்பது காலம், சரிங்களா? தேர்ட்டி இயர்ஸ், சரிங்களா? ஸோ கியாசுதீன் துக்ளக் பார்த்தீங்க அப்படின்னா ஃபவுண்டர் ஆஃப் டைனஸ்டி வந்து கியாசுதீன் துக்ளக் தான். இது ரியல் நேம் வந்து காசி மாலிக்னு சொல்லுவாங்க. Ghiyasuddin Tughlaq founded the dynasty after killing Huzur Khan in thirteen twenty. கொண்டுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து ஒரு ஆட்சி பிடிச்சிருக்காங்க. ஏன்ஷியன் இந்தியாலாம் அப்படிதான், சரிங்களா? ஒவ்வொருத்தவங்களும் கொண்டு கொண்டு தான் வந்து ஆட்சி பிடிப்பாங்க. Dispatch his son Juna Khan Juna Khan Muhammad bin Tughlaq, சரிங்களா? கியாசுதீன் துக்ளக்கோட பையன் தான் யாரு? Muhammad bin Tughlaq to reestablish authority of Warangal Kakatiyas and Madurai Pandyas, சரிங்களா? திருப்பியும் வந்து எடுக்க வராங்க. அலாவுதீன் கில்ஜி காலத்துல கீழே வரைக்கும் வந்திருப்பாங்க. யார் தலைமையில யார் தலைமையில கீழே வந்து ஜெயிச்சுட்டு போயிருப்பாங்க? மாலிக் கஃபூர், சரிங்களா? மாலிக் கஃபூர் தலைமையில. He also brought Utkala and Bengal under control, சரிங்களா? டெல்லி சுல்தான் பாருங்க, இந்த அது வந்து இந்த சைடு. அதுக்கப்புறம் வந்து முடிச்சு அவர் பிடிச்சிட்டு வந்திருப்பாங்க எம்பிடி. அதுக்கப்புறம் முகமது பின் துக்ளக் பிடிச்சிட்டு இந்த இது பண்ணியிருப்பாங்க. பாண்டியர்களையும் வந்து அடக்கியிருப்பாங்க, சரிங்களா?
So Ghiyasuddin laid foundation of Tughlakabad near Delhi. டெல்லியோட துக்ளகாபாத் இவர் தான் ஃபவுண்டேஷன் இருக்காரு. Built strong fort called Tughlakabad Fort near Delhi. First Sultan to start irrigation work, நீர்ப்பாசன வசதி, சரிங்களா? வயல்களுக்கு இதெல்லாம் நீர்ப்பாசன வசதி வந்து டியூப்வெல்ஸ் மூலமா இது பண்ணியிருக்காங்க. Died due to the collapse of wooden structure, சரிங்களா? அவர் மேல வந்து விழுந்துருச்சு. Some scholars like Ibn Battuta believe that death was an act of sabotage of operate by his son Juna Khan. யார்? எம்பிடி. எம்பிடி வந்து டிராமா பண்ணி அந்த ஸ்டேடியம் அவங்க மேல விழுகிற மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஹிஸ்டோரியன் சொல்றாங்க. ஆனா எப்படின்னு தெரியல உண்மை. The crown prince Juna Khan successor. இதுக்கப்புறம் வந்து ஜுனா கான் வந்துட்டாங்க. யாரு? முகமது பின் துக்ளக். So Muhammad bin Tughlaq thirteen twenty five to fifty one, சரிங்களா? Juna Khan ascended to the throne with the title of Muhammad bin Tughlaq thirteen twenty five. He introduced many ambitious schemes and novel experiments, but all them ended in miserable failures because they were all uh, far ahead of their time. நிறைய விஷயத்த வந்து புதுமையான விஷயத்தெல்லாம் வந்து சொல்லியிருப்பாரு, பண்ணியிருப்பாரு. ஆனா என்ன ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அவரோட காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்காது, எல்லாம் நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதனால அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, சரிங்களா? He was very tolerant in religious matter, சரிங்களா? ரிலீஜியஸா வந்து ரொம்ப டாலரண்டா இருப்பார், சகிப்பு தன்மையோட இருப்பார். Maintain diplomatic relation with far off countries like Egypt, China, Iran கிட்ட எல்லாம் வந்து தூதுவர்களை அனுப்பி அவங்களோட தொடர்பு வந்து தூதரை இது வச்சிருப்பாங்க. He was the only Delhi Sultan who had received comprehensively literally literary, religious and philosophical education. இவர் மட்டும் தான் வந்து எல்லாமே அவருக்கு தெரியும். ரிலீஜன் பத்தியும் தெரியும் உங்களுக்கு, என்னது பிலாசபி பத்தி தெரியும், எல்லாத்த பத்தியும் அவருக்கு தெரியும். எக்ஸ்பெரிமெண்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆஃப் கேபிட்டல். கேபிட்டல் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றது. He wanted make Devagiri, சரிங்களா? தௌலதாபாத் ரீநேம் பண்ணப்பட்டுச்சு. His second capital, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து என்னது? டெல்லி இந்த சைட் மேல, சரிங்களா? கீழே வந்து என்னது? தேவகிரி கொண்டு வரும். So that might able to control South India better. ஏன்னா இவர் ஜெயிச்சுட்டு வந்திருக்காருல்ல, சவுத் இந்தியா ஆட்சி செய்யணும்ல, அதுக்காக என்ன செஞ்சிருக்காரு? டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. Why this experiment fail? ஏன் தோத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா it was too far from North India. North India இருந்து ரொம்ப தூரம், ஆயிரத்தி ஐநூறு kilometre. And Sultan could not keep a watch on the western frontier. Western frontier north வெஸ்ட்ல, சரிங்களா? இங்கிருந்து மேல வருவாங்க அது. Everyone including nobles and general population had to suffer hardship summer long distance. இவர் மட்டுமே இல்லாம இவர் கூட என்ன செஞ்சு மொத்த நாட்டையுமே வந்து கூட்டிட்டு வந்துட்டார். மக்கள் உள்பட நோபல்ஸ் உள்பட எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துட்டார். Many people died and several who oppose were suppressed, சரிங்களா? Thus lack of water supply in Daulatabad, சரிங்களா? இங்க கீழே வந்தா கீழே என்ன பிரச்சனை? இங்க தண்ணி இல்லை, சரிங்களா? தேவையான தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லை. இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா Southern kingdom saw this as a sign of weakness of Sultan. Soon after Bahmani and Vijayanagara kingdom Deccan declare their independence, சரிங்களா? இவங்களோட பாமினி கிங்டம் விஜயநகர கிங்டமும் இவங்களுக்கு கீழே தான் இருந்திருக்கு, சரிங்களா? இப்போ இங்க போயிட்டு வர்றது பார்த்துட்டு ரொம்ப வீக்கா இருக்காரு, நம்ம இண்டிபெண்டா டிக்ளேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. The capital was shifted back to Delhi after two years. திருப்பியும் வந்து எல்லாத்தையும் திருப்பியும் நடன்னு சொல்லிட்டு திருப்பியும் கூட்டிட்டு போயிட்டார் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம், சரிங்களா? இப்போ நாலு வருஷம் போறது வர்றது அதுலயே நிறைய மக்கள் செத்துட்டாங்க, சரிங்களா?
எக்ஸ்பெரிமெண்ட் டூ வந்து டோக்கன் கரன்சி, சரிங்களா? Sultan decide to issue token coins in brass in brass and copper, சரிங்களா? பிராஸ் அண்ட் காப்பர் டோக்கன் கரன்சி வெளியிட்டாங்க, which could be exchange for silver coins from treasury, சரிங்களா? சில்வர் காயின்ஸுக்கு மாற்றாக இது கொண்டு வராங்க. Kublai Khan has issued paper money in China. இந்த காலகட்டத்தில் தான் வந்து சைனால குப்லாய் கான் ஒரு அரசர், அவர் வந்து பேப்பர் நோட் இருக்குல்ல, இப்போ நம்ம யூஸ் பண்றோம்ல, அந்த மாதிரி ஒன்று டோக்கன் கரன்சி வச்சு வச்சிருக்காரு. அதே மாதிரி இவர் பேப்பருக்கு பதிலாக இந்த மாதிரி இந்த மாதிரி டங்கா இந்த ஒரு யூஸ் பண்ணி பிராஸ் காப்பர் வச்சு இது பண்ணியிருக்காரு. Sultan try to copy the same. Why this experiment fail? ஏன் ஃபெயில் ஆச்சு அப்படின்னா because he was not able to prevent forging the new car new coin, சரிங்களா? அதனால திருப்பி வந்து கள்ள காயின்ஸ் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இவங்க என்ன செய்வாங்க, உங்ககிட்ட சில்வர் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்த சில்வர் இது பண்ணீங்க அப்படின்னா உங்க பிராஸ் அண்ட் காப்பர் தருவாங்க. அந்த மாதிரி மாத்தி வர மாதிரி, சரிங்களா? The goldsmith began to forge the token currency on large scale, சரிங்களா? அப்போ என்னது உங்களுக்கு இந்த பிராஸ் அண்ட் காப்பர் ஈஸி யாருனாலையும் உருவாக்கிட முடியும். கோல்டு சில்வர் ஆச்சும் வந்து நல்ல பணம் உள்ளவங்க தான் உருவாக்க முடியும். ஆனால் பிராஸ் காப்பர் தான் தனியாகவே கடை போட்டு அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? அதனாலேயே வந்து இன்ஃபிளேஷன் அதிகமாக போச்சு, சரிங்களா? இன்ஃபிளேஷன் தெரியுமில்ல, ஒரு பொருள் வாங்குறதுக்கு நிறைய காசு கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஏன்னா காசோட மதிப்பு வந்து கம்மியா இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? மதிப்பு கம்மியா இருக்கும், அளவு அதிகமா இருக்கும், சரிங்களா? இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா soon the new coins were not accepted in the market, சரிங்களா? Finally he had to discontinue the circulation of token currency. கள்ள நோட்டு தயாரிக்கலாம் சொல்லிட்டு என்ன செய்றாங்க, டிஸ்கன்டினியூ பண்ணிட்டாங்க. அந்த promise to exchange them with silver coins. இப்போ என்னது, யார் யார் பிராஸ் இது கொண்டு வரீங்களோ அவங்களுக்கு சில்வர் காயின் தரேன்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? அந்த பணம் இதுக்காக. ஸோ என்னாச்சு, ட்ரெஷரி பிகம் எம்டி, ஃபுல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க, புரிஞ்சுங்களா? According to Barani, the heap of copper coins remain lying on the road side of Tughlakabad. Road side அந்த சைடு என்னது காப்பர் காயினா கிடக்கும், சரிங்களா? அந்த அளவுக்கு அது மதிப்பில்லாம போச்சு, புரிஞ்சுங்களா? இப்போ எப்படி வேஸ்ட் பேப்பர்லாம் கிடக்குது, அந்த மாதிரி காப்பர் காயின்ஸாக கிடைக்குமாமா, சரிங்களா? யார் சொல்றா? பரணி. இப்போ இது இதை வச்சுட்டு யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா டாக்ஸேஷன் தோப். தோப்னா வந்து ரெண்டு நதிக்கரைக்கு உண்டான பகுதியும் தோப்னு சொல்லுவாங்க, சரிங்களா? கேஞ்சடிக் தோப்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி, சரிங்களா? ரீசன் ஃபார் this experiment பார்த்தீங்கன்னா he wanted to conquer India and Central Asia. India மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் ஏசியாவும் வின் பண்ண நினைச்சிருக்காரு. This mean large army and that means large amount of money to pay their salary. பெரிய ஆர்மியை உருவாக்கணும், அதே சமயம் அந்த ஆர்மிக்கு காசு கொடுக்கணும், சரிங்களா? அலாவுதீன் கில்ஜி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேஷ்ல காசு கொடுக்க ஆரம்பிச்சார், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து இக்தாதார், அதுக்கு முன்னாடி சமந்தார், ஞாபகம் இருக்கா? லேண்டை கொடுத்து அங்கிருந்து இது வாங்குறது, சரிங்களா? ஸோ இங்க வந்து கேஷ் இது கொடுக்கணும், சரிங்களா? To overcome financial difficulties, so he increase land revenue on the farmers of Doab, சரிங்களா? தோப் எங்களா between Ganges and Yamuna river, இந்த ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் நல்ல ஃபெர்டைல் லேண்டு, அங்கே எவ்வளோ விளைச்சாலும் விளையும். ஸோ அதுல வந்து என்ன செஞ்சாங்க, டேக்ஸ் ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. Why this experiment fail? It was excessive and arbitrary step on farmers, சரிங்களா? இது வந்து அதிகப்படியான காசு கலெக்ட் பண்றது வந்து ஃபார்மர்ஸ்க்கு உகந்ததாக இல்லை. At the same time that struck famine in Doab, சரிங்களா? அங்க என்னது மழை வரல, பஞ்சம் வந்துருச்சு. அது இல்லாம அது தொடர்ந்து பிளாக் பிளேக் நோயும் வந்துருச்சு, which made the condition worse. அப்போ எதுவுமே இல்லை கையில. இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா serious peasant revolt, farmers fled from villages, சரிங்களா? ரிவோல்ட் பண்ணீங்கன்னா அடிச்சு உடச்சிருவாங்க. அப்ப என்ன செய்யுது, இதை விட்டுட்டு ஓடிடுவாங்க ஃபார்மர்ஸ், சரிங்களா?
எக்ஸ்பெரிமெண்டல் ஃபோர் பார்த்தீங்கன்னா agriculture reform. During the last phase of his reign, Sultan realized that real solution lies in adequate relief measures and the promotion of agriculture. சரிங்களா? ப்ரோமோ அக்ரிகல்ச்சர் நல்லபடியாக வந்து நம்ம மக்களுக்கு இது பண்ணணும், ப்ரொமோட் பண்ணணும், ரிலீஃப் கொடுக்கணும், சில விஷயங்கள்லாம் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால separate department for agriculture Diwan-i Kohi was establish. அப்போ திவானி கோஹி என்னது? Department of agriculture. யார் எஸ்டாப்ளிஷ் பண்ணா? M B T, Muhammad bin Tughlaq. He launched a scheme which Takawi loan, loan for cultivation. இப்போ கொடுக்குறாங்களா கவர்மெண்ட்லாம் லோன்ஸ், அதுக்கு ஒரு முன்னுதாரணம் இவர் தான். சரிங்களா? Were given to farmers to buy seed and extend cultivation. M S P இருக்குல்ல, மினிமம் சப்போர்ட் பிரைஸ் காலையில் சொன்னேன் உங்களுக்கு, அதுக்கு உண்டான முன்னோ முன்னோடி வந்து இவர் தான். சரி, தக்காவி லோன்ஸ் கொடுக்குறாரு. Model farm under state was created in an area sixty four square miles. சரிங்களா? ஸ்டேட்டுக்குன்னு ஒரு ஃபார்ம் கிரியேட் பண்ணி அது மூலியமா நீங்க என்ன செய்யுங்க, இது பண்ணுங்க. For which government spend seventy lakhs tamka. சரிங்களா? அது ஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. This experiment further continue to Firoz Tughlaq. சரிங்களா? இது வந்து என்னது, உங்களுக்கு ஃபிரோஸ் துக்ளக்கும் வந்து கன்டினியூ பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் வர்றது அதாவது ரிபெலியன். இவர் புரட்சி பார்த்தீங்கன்னா in Sultan later part of the reign there was number of revolts against Sultan by nobles and provincial governors வந்து ரிவோல்ட் பண்ணாங்க. Madurai Sultanate was establish as a result of rebellion of Hasan Shah. Hasan Shah தான் வந்து மதுரை சுல்தானேட் நிறுவனர். சரிங்களா? எல்லாம் கீழே இருக்கவங்க வீக் ஆகாங்கன்னு சொல்லிட்டு ரெபலியன் பண்ணிட்டு என்னது கிளர்ச்சி பண்ணிட்டு புதுசா வந்து அவங்களோட இதை உருவாக்கிடுவாங்க. தேர்ட்டின் தேர்ட்டி சிக்ஸ்ல விஜயநகர் கிங்டம் உருவாச்சு. தேர்ட்டின் ஃபார்ட்டி செவன்ல Bahmani kingdom, governors of Oudh, Awadh, Multan, Sindh வந்து புரட்சி பண்ணாங்க. குஜராத் பார்த்தீங்கன்னா in Gujarat Taghi started rebellion and Muhammad bin Tughlaq spent three years to chasing. இவர் மட்டும் மூணு வருஷத்துக்கு தொடர்ந்துட்டு போனார். பாருங்க, இப்போ எப்படி உடஞ்சிருச்சா? இப்போ ஃபுல்லா இருந்தது பாருங்க, உடஞ்சு இங்க பாமினி ஸ்டேட் ஒன்று உருவாயிருச்சு. சரிங்களா? இங்க விஜயநகர எம்பையர் உருவாயிருச்சு, மதுரை தலைநகரம் வந்து. ஸோ இங்க வார்லார்ட்ஸ் இங்க இது பண்ணிட்டாங்க. Eastern Gangas, Reddy, Sultan of Arcot, Krishna states இங்க உருவாயிருக்கு. டெத் பார்த்தீங்க அப்படின்னா Muhammad bin Tughlaq health became worse and he died in thirteen fifty one. According to Badauni, இவர் என்ன சொல்றாருன்னா Sultan was freed from his people and people from the Sultan. Sultan வந்து மக்கள்கிட்ட இருந்து விடுதலை பெற்றார், மக்கள் வந்து சுல்தான் இருந்து விடுதலை பெற்றார். சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஒரு இது. சரிங்களா? Moroccan traveller Ibn Battuta visited India during his. சரிங்களா? இப்னு பட்டூட்டா இவரோட காலத்துல தான் வந்திருக்காரு. இப்னு பட்டூட்டா பார்த்தீங்கன்னா ஆத்தர் ஆஃப் சஃபர்நாமா ரெஹ்லா, கிதாபுர் ரிஹாலான்னு சொல்லுவாங்க. இப்னு பட்டூட்டா ஃபேமஸான கொஸ்டின். சரிங்களா? Came to India in thirteen thirty four A D and acted as a Qazi at Delhi at eight years. எட்டு வருஷத்துக்கு தலைமை காஜியா இருந்தார். காசினா தெரியும்ல, தீர்ப்பு வழங்குறவங்க, முக்கியமான விஷயங்கள் பண்றவங்க. சரிங்களா? He he was also known as a wisest fool. M B M B T பத்தி எம்பிடி பத்தி சில சில விஷயங்கள். Wisest fool, Pagal Badshah, unfortunate ideology and the predecessors of Akbar in intellectual and religious matter. சரிங்களா? அக்பரோட முன்னோடி. சரிங்களா? எதுல மட்டும்? இன்டெலெக்சுவல் அண்ட் ரிலீஜியஸ் மேட்டர்ல. சரிங்களா? இப்னு பட்டூட்டா கால் ஹிம்னா அண்ட் இல் ஸ்டார்ட் ஐடியாலஜின்னு சொல்றாங்க. சரிங்களா?
அடுத்து Firoz Tughlaq thirteen fifty one to thirteen eighty eight. He was son of younger brother of Ghiyasuddin Tughlaq. Ghiyasuddin துக்ளக்கோட younger பிரதரோட son. Firoz Tughlaq had unique distinction of being chosen as a sultan by nobles. இவர் தான் வந்து நோபல்ஸ் வந்து சூஸ் பண்ண சுல்தான், சரிங்களா? அவர் வந்து கொண்டுட்டு வந்திருக்காரு இவர் நோபல் துக்ளக் இதா இவரை வந்து நோபல்ஸே வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. He appoint Khan Jan Maqbal, a Telugu Brahmin convert, as a wazir, சரிங்களா? வாசிரா வந்து பிஎம், வாசிரா அந்த P M, whose advice was very important to sultan, சரிங்களா? Military campaigns of Firoz Tughlaq பார்த்தீங்கன்னா he face problem of preventing the disintegration of empire. Empire வந்து சின்ன பின்னமாக தடுக்கிறார். Therefore, he focused safeguarding his authority North India rather than reasserting authority over Deccan South. இதுதான் இவங்களோட உண்மையான ஊர், சரிங்களா? இடங்க இதெல்லாம் இவங்க பிடிச்சதுதான். ஸோ நம்மளோட உண்மையான இடத்தை வந்து பலப்படுத்திக்கலாம், இதெல்லாம் விட்டுடலாம் சொல்லிட்டு இவர் ஒரு முடிவு எடுக்கிறார். He led to two expeditions into Bengal, both was not successful. பெங்காலுக்கு வர்றாரு. As a result, Bengal became free of Delhi Sultan. ரெண்டு தோத்துறாரு, அதனால பெங்கால் வந்து சுல்தான் கூட இல்லை. He, he led an expedition against Janagar, modern Odisha, returned with a rich booty from its temple. Puri Jagannath temple வந்து அடிச்சுட்டு வந்திருக்காரு. Firoz Shah Tughlaq marched against Nagarkot and made its ruler pay tribute. During his, he collected thirteen thousand Sanskrit manuscripts from Jwalamukhi temple library and got them translated to Persian. Persianக்கு மாத்திட்டாங்க, சரிங்களா? Firoz Shah marched against Thatta in Sindh and crushed the rebellion there. இங்கெல்லாம் போய் சண்டை போட்டிருக்காரு, சரிங்களா? ஸோ இதாங்க சத்தா இங்க இருக்கு, நாகர்கோட் இங்க இருக்கு, சரிங்களா? அட்மினிஸ்ட்ரேஷன் அண்டர் ஃபிரோஸ் துக்ளக் பார்த்தீங்க அப்படின்னா உலமா, scholars of Islamic learning who were generally orthodox in their outlook were considered to be uh, consulted. எங்களை உங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணி தான் என்ன முடிவு எடுக்கணும். Firoz Tughlaq strictly follow the advice of ulama. உலமா சொல்றதும் கேட்டுக்கிட்டாங்க. He pleased the nobles and assured hereditary succession to the properties. அவங்க ப்ராப்பர்ட்டி எல்லாம் அவங்களுக்கு அப்புறம் யாரு அவங்க பையன் பிள்ளைக்கு வர மாதிரி hereditary. The Iqta system was not only revived but also made hereditary. இது மூலியமா இக்தா வந்து வந்துருச்சு, சரிங்களா? ஸோ அந்த லேண்ட் எல்லாமே வந்து அவங்க பையனுக்கு வர மாதிரி, சரிங்களா? டாக்ஸஸ் பார்த்தீங்கன்னா he levied taxes and as per Islamic law படி தான் டாக்ஸஸ் பண்ணாரு. இம்போஸ் ஜசியா, ஜசியாங்கிற religious tax for the freedom of worship. He impose it only upon Brahmins மட்டும் தான் வந்து இது பண்ணிட்டாங்க. அந்நிய மதத்துக்காரங்களுக்கு மேல போடுறது தான் ஜிசியா, சரிங்களா? He was the first sultan to impose irrigation tax. Irrigation tax இவர் தான் வந்து இது பண்றாரு. Special tax on twenty eight item was abolished him by him since they were against Islamic law against அதனால இருபத்தெட்டு இது அபாலிஷ் பண்ணப்படுச்சு. ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபிரோஸ் துக்ளக் பார்த்தீங்கன்னா he collected important four important tax, நாலு வகையான இம்பார்ட்டன்ட் டேக்ஸ். ஃபர்ஸ்ட் கரஜ்னு சொல்லுவாங்க, one by tenth of produce of land, லேண்ட்ல இருந்து பத்துல ஒரு மடங்கு கொடுக்கணும். அது கம்னு சொல்லுவாங்க. அது வந்து வார் பூட்டினா அஞ்சுல ஒரு பகுதி கொடுக்கும். அடுத்து ஜிசியா, tax on practice of non Islamic religion, வேற ரிலீஜனுக்கு ப்ராக்டிஸ் பண்ணீங்க அவங்க ஆட்சிக்குன்னா நீங்க கட்டுற மாதிரி. ஜகாத் பார்த்தீங்கன்னா tax on Muslim for specific religious purpose, சரிங்களா? கரஜ் கம்ஸ் ஜிசியா ஜகாத். கரஜ்னா என்ன, கம்ஸ் என்ன பார்த்து வச்சு. கம்ஸ்னா பூட்டி, பூட்டினா என்னது, போர் போருக்கு போய் கிடைக்கக்கூடிய பொருள் தான் வந்து பூட்டின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஓகேவா?
ஸோ அக்ரிகல்ச்சர் பார்த்தீங்க அப்படின்னா இம்போஸ் இரிகேஷன் டேக்ஸ் இம்போஸ் பண்ணப்பட்டுச்சு. இரிகேஷன் கெனால்ஸ் அண்ட் வெல்ஸ் வந்து தோண்டப்பட்டுச்சு. Longest canal was about two hundred kilometre from Sutlej to Hansi வந்து கட்டப்பட்டுச்சு. Another canal was between Yamuna and Hisar வந்து கட்டப்பட்டுச்சு. There were about twelve thousand fruit gardens in around Delhi yielding more revenue. சரிங்களா? பன்னெண்டாயிரம் ஃப்ரூட் கார்டன் வந்து கட்டினாரு. ஃபேக்டரிஸ் பார்த்தீங்கன்னா new factories were developed known as karkhanas in which thousands of slaves were employed. கர்கான்ஸ்னா slaves வந்து மேனேஜ் பண்றது, சரிங்களா? டவுன்ஸ் பார்த்தீங்கன்னா about three hundred new towns were build பண்ணாங்க. Firozabad near Red Fort Delhi, now called Feroz Kotla, சரிங்களா? Fatehabad, Jaunpur, Hisar were other important towns here built. இவர் தான் வந்து எல்லா இதுவும் கட்டியிருக்காரு. அதே பார்த்தீங்கன்னா old monument like Jama Masjid and Qutub Minar also repair பண்ணப்பட்டுச்சு. A new department called Diwani Khairat was created to take care of orphan and widows. சரிங்களா? விதவைகளையும் அப்புறம் என்னது எத்தீம்களையும் வந்து பார்க்கறதுக்கு திவானி கைரத் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. Free hospital Darussafa and marriage bureaus for poor Muslims were also established. சரிங்களா? Diwani Istihqaq was established to give financial help to poor. புவருக்கு வந்து ஃபினான்ஷியல் ஹெல்ப் தருக்கு, சரிங்களா? இதெல்லாம் முக்கியம். எந்தெந்த அமைச்சகம் என்னென்ன பண்றாங்கன்னு பார்த்து. அபவுட் ஃபிரோஸ் ஷா துக்ளக் பார்த்தீங்கன்னா he patronized scholar like Barani, Hafiz எல்லாமே வந்து என்னது இவங்க பேட்ரனைஸ் தான் இருந்தாங்க. He was guided by the ulamas and so he was intolerant towards Shia Muslim and Sufis. Shia முஸ்லீமும் சூஃபிக்கு எதிராக தான் இவங்க இருந்திருக்காரு, சரிங்களா? He treated Hindus as a second grade citizen and uh, imposed jizya. Jizya வந்து அவங்க மேல திணிக்கப்பட்டிருக்கு. In the respect of his he was precursor of Sikandar Lodi and Aurangzeb. சரிங்களா? இதுல மட்டும் வந்து என்னது இவர் வந்து யாருக்கு முன்னோடி? சிக்கந்தர் லோடிக்கும் அவுரங்கசீப்புக்கும் முன்னாடி. ஏன்னா வந்து ஹிந்துக்களுக்கு மேல ரொம்ப கடுமையாக நடந்திருக்காங்க. Defeated soldiers were turned into slaves and Firoz successor had to face a rebellion slave at his death in thirteen eighty. சரிங்களா? இப்போ யார் யாரெல்லாம் தோற்கடிக்கிறாங்களோ அவங்களாம் வந்து என்னது ஸ்லேவா கன்வெர்ட் பண்ணப்படுறாங்க, சரிங்களா? ஸோ அப்போ என்னது இவர் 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 வந்து சாகும்போது என்னது அந்த ஸ்லேவ் எல்லாம் வந்து என்ன திருப்பி வந்து ரிபெல் பண்றாங்க. Firoz prohibited all kinds of mutilation and torture. எங்க கை காலை வெட்டுறது இந்த மாதிரிலாம். Though non-Muslim faced wrath of Muslim nobles. He captured Jainagar and destroyed the Jagannath temple of Puri. During his period, number of Sanskrit books in medicine, science, art were translated into Persian மாத்தினாங்க. His autobiography பார்த்தீங்கன்னா ஃபதஹுத் இ ஃபிரோசா ஷாஹி இவரோட ஆட்டோபயோகிராஃபி, சரிங்களா? ஆட்டோபயோகிராஃபி அவரே எழுதுனது. அடுத்து பார்த்தீங்கன்னா திமூர் இன்வேஷன், சரிங்களா? ஸோ இவங்க காலத்துல Timur Timur invaded thirteen ninety eight and faces opposition, no opposition Delhi. டெல்லியில யாருமே வந்து அவரை வந்து எதிர்க்கிறதுக்கு ஆளே இல்லை. Thereby looting, murdering thousand, சரிங்களா? திமூர், சரிங்களா? உங்களுக்கு வந்து மங்கோல்ஸ், திமூர் அந்த மாதிரி வருவாங்க. He left thirteen ninety nine with enormous wealth. இங்க இருந்து நல்லா அடிச்சு போயிட்டாரு. Timur attacked India, returned with thousands of slaves and ninety elephants laden with treasure. சரிங்களா? அது அந்த அளவுக்கு தொண்ணூறு யானைகள் மூலியமா செல்வத்தை அள்ளிட்டு போனாரு. Delhi lost its ascendancy and charm of many decades thereafter. அதுக்கப்புறம் டெல்லியோட இதே போயிடுச்சு. His invasion delivered deadly blow to Tughlaq dynasty. சரிங்களா?